Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராஜாவே நீங்கள் தாங்க. Kanni ராசி தான் ராஜா. தை மாதத்தில் யார் ராஜான்னு கேட்டால் நீங்கள் தான் ராஜா. உங்கள் பசங்க கொடி கட்டி பறப்பாங்க. ஸ்போர்ட்ஸில் பெரிய அளவுக்கு சாதிப்பாங்க. பேட்மிண்டன், கிரிக்கெட் இந்த மாதிரி இடங்கள்ல செலெக்ஷன்லாம் உங்கள் பேர் பசங்க வந்துடும். நிறைய பேருக்கு பெரிய போட்டிகள் வெடிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, பணம் குவியும். எல்லாருமே வேறு ஆப்ஷனே கிடையாது உங்ககிட்ட சரணாகதி அடைகிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். யாருமே உங்களை எதிர்க்கவே முடியாது, பயப்படுவாங்க. They'll get terrified. அந்த பயத்தை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு உண்டு. Kanni ராசி நண்பர்கள் நான் பார்க்குறது ஒன்றுன்னா back pain, lower back, upper back, L four L five, அதே மாதிரி கொஞ்சம் ஜுரம், இதெல்லாம் இந்த மாதம் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பசங்க ஹெல்த்து பார்த்துக்கணும். ஆனால் லைஃப்பில் இந்த டைம் மட்டும் வரவே வரவே வரவாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. பூர்வீக சொத்துக்கள், பஞ்சாயத்து எல்லாம் முடிய போகிறது. லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கிறவங்களுக்கு லீடர்ஷிப் வரும். கேப்டன்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். மீடியா துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லா இருக்கும். மெனி பெரிய செலிபிரிட்டிஸ், மெயினாக நான் சொல்கிறது சினிமா துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரும். நம்பிக்கை பல மடங்கு உயரும். நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கிற மாதிரி நடக்கும். அமோகமான ஒரு காலகட்டம். கிளாரிட்டி ஆஃப் தாட்டு, இது எல்லாமே Kanni க்கு இந்த மாதம் முழுக்க முழுக்க பிரம்மாண்டமாக இருக்கும். ஹார்ட் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. நல்லா இருப்பீங்க. குலதெய்வத்தோடைய வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.